வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கெஸ்ட் லெக்சரர்ஸ் பணியிடங்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. விருப்பமுள்ளவர்கள் முழு விவரங்களையும் பாருங்கள். பணியின் பெயர் கெஸ்ட் லெக்சரர்ஸ். காலியிடங்கள் ஐநூற்று எழுபத்து நான்கு. கல்வித் தகுதி முதுகலை பட்டத்தில் குறைந்தது ஐம்பத்தைந்து சதவீதம் மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஆதிதிராவிடர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பதினைந்து சதவீத சலுகையுடன் ஐம்பது சதவீதம் மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் போதுமானது. மேலும் பிஎச்டி அல்லது நேட், எஸ்எல்ஐடி, எஸ்ஐடி என ஏதேனும் ஒரு தகுதியை பெற்றிருத்தல் அவசியம். வயது வரம்பு ஐம்பத்தேழு வயதுக்கு மேற்பட்டிருக்கக்கூடாது. சம்பளம் மாதம் இருபத்தையாயிரம் ரூபாய். தேர்வு முறை விண்ணப்பதாரர்களை கல்வித் தகுதியின் அடிப்படையில் தேர்வு செய்து நேர்காணலுக்கு அழைப்பார்கள். அதில் திறமைகள் மற்றும் பணிக்கான பொருத்தத்தை கணிப்பார்கள். விண்ணப்ப கட்டணம் எஸ்சி மற்றும் எஸ்டி பிரிவினருக்கு நூறு ரூபாய், மற்ற அனைவருக்கும் இருநூறு ரூபாய். கட்டண முறை ஆன்லைன். விண்ணப்ப தொடக்கத் தேதி இருபத்தொன்று ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விண்ணப்ப கடைசி தேதி நான்கு ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பிடிஎஃப், மாவட்ட வாரியான காலியிட அட்டவணை, ஆன்லைன் விண்ணப்ப முகவரி இவை அனைத்தும் வீடியோவின் விளக்கப் பகுதியில் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை தமிழில் தினமும் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.